இல்லை அதுக்கு மேலே உள்ள ஒரு 2 வயசு 3 வயசு 4 வயசு அந்த குழந்தைங்க கையில் இந்த பேர்டை நம்ம கொடுத்துட்டோம்னா விளையாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அது நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த குழந்தைகள். அந்த மாதிரி ஒரு செட்டப்பை பார்க்கும்போது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி வரும்.
Papa. Papa.
Hi friends, வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு new arrival product for kids. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்க உங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். நீங்க 4 பேருக்கு ஒரு நல்ல விஷயத்தை கடத்தி செல்ல முடியும். அதாவது நண்பர்களே பாருங்க, நம்ம வீட்டுல பாருங்க, நம்ம இந்த குழந்தைங்க பிறந்த உடனே நியூ பார்ன் பேபிஸ் எல்லாம் பாருங்களேன், 5 months ஒரு 6 months அப்படியே நீங்க தரையில உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளோர்ல அப்படியே வெறும் தரையிலே நீங்க அப்படியே போட்டுருவீங்க. அது அப்படியே வந்து அப்படியே ஊந்து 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஸ்டெப் எடுத்து மூவ் ஆகும். அப்படி வரும்போது சில நேரம் பாருங்க, அழும், பசியோட அழும், இல்லை ஏதாவது காரணங்கள் இருக்கும், அது சொல்ல தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பாருங்க, ஏதாவது அழும்போது இந்த மாதிரி பாருங்க, ஒரு அழகான டாக்கிங் பேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது பாருங்க, இதுக்கு பேக் சைடில் ஒரு ட்ரிபிள் ஏ பேட்டரி, ஒரு 3 பேட்டரி இருக்குது, ட்ரைசெல் பேட்டரி. இதை நீங்க போட்டுட்டு இதுல பாத்தீங்கன்னா ஆஃப் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, அதை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து அதை ஆன் பண்ணும்போது பாருங்க, ஒரு ப்ரீ செட்டப், 2 வகையான சாங்ஸ், அந்த 2 வகையான ஒரு பறவைகள், அந்த பறவைகளுடைய சவுண்டு கேட்குற மாதிரி ஒரு 4 ப்ரீ செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மோடில் இருக்கும்போது இந்த பறவைகள் பாடுற மாதிரி, அப்புறம் அந்த பறவைகளோட சவுண்டு வர்ற மாதிரி ஒரு செட்டப்பும், அதுக்கு அடுத்த பொசிஷன்ல நீங்க வச்சீங்கன்னா 2 பேர்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த 2 பேர்ட்ஸ் கிட்டையும் அந்த குழந்தை என்ன பேசுன்னு நினைக்குதோ அப்படி பேச பேச அந்த குழந்தை அந்த பேர்ட்ஸ் வந்து அதை அப்படியே அந்த ரிப்பீட் பண்ணும். அது என்ன பேசுதோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ற மாதிரி. ஸோ ஒரு செட்டப். ஸோ அப்போ அழகான ஒரு சுவிட்ச் கொடுத்துட்றாங்க. உள்ள பேட்டரி செட்டப் இருக்குது, ஒரு பில்டின் ஸ்பீக்கர் இருக்குது, ஒரு மைக் இருக்குது. இந்த செட்டப்ல பாத்தீங்கன்னா ஆஃப் பொசிஷன், அதுக்கப்புறம் அந்த ப்ரீ செட்டப் பொசிஷன், அதுக்கப்புறம் வந்து டாக்கிங் பேர்ட் பொசிஷன். அந்த குழந்தை அழுதா அந்த அந்த பேர்ட்ஸ் வந்து அது அழுது, அது சிரிச்சுன்னா அதுவும் சிரிக்குது. நம்ம என்ன பேசுறோமோ, நம்ம என்ன ஸ்லாங்ல நம்ம பேசுறோமோ நம்ம பேசுறது அப்படியே உள்வாங்கி அது பேசும்போது அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியை தருது. அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கு முந்தின ஒரு ப்ரீ செட்டப்ல பாருங்க, ஒரு 2 சாங்ஸ் இருக்குது, 2 பேர்ட்ஸோட எல்லா விதமான எல்லா பேர்ட்ஸோட ஒரு சவுண்டு கிரியேட் ஆகிற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஸோ இது இந்த பிறந்த குழந்தை, இந்த நியூ பார்ன் பேபிஸ் ஒரு மோர் தென் 5 months இல்லை அதுக்கு மேலே உள்ள ஒரு 2 வயசு 3 வயசு 4 வயசு அந்த குழந்தைங்க கையில இந்த பேர்டை நம்ம கொடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து விளையாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அது நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த குழந்தைகள். அந்த மாதிரி ஒரு செட்டப்பை பார்க்கும்போது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி வரும். அது சாப்பிட்டோம்னா அது பாட்டுக்கு அது விளையாண்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பான இந்த டாக்கிங் பேர்ட், இந்த பாருங்க, இந்த டால் வந்து ரொம்ப அமைப்பா ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. நல்ல பிரீமியமா செஞ்சிருக்காங்க. எத்தனை முறை கீழே விழுந்தா கூட உங்களுக்கு எளிதில் டேமேஜ் ஆகாது. மூணே மூணு ட்ரைசெல் பேட்டரி தான். உங்களுக்கு ஒரு வாட்டி நீங்க பிளேஸ் பண்ணீங்கன்னா எப்படியும் ஒரு 6 மந்த்ஸ் வரும் கண்டிப்பான முறையில். அழகான ஒரு ஹேங்கர் ஒன்று கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தை தரையில படுத்திருக்கும் போது அதுக்கு முன்னாடி நீங்க வச்சீங்கன்னா 5 மந்த்ஸ் இல்ல 6 மந்த்ஸ் ஆச்சுன்னா அந்த குழந்தை இந்த பேடை பார்த்துட்டு அப்படி ஊந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும். ஸோ இதுவே ஒரு மோட்டிவேட் ஆகும் எழுந்து நடப்பதற்காகவும் அதனுடைய அழுகையை குறைப்பதற்காகவும் ஒரு சூப்பரான இந்த டால். இந்த டாலோட அமைப்பு ரொம்ப அமைப்பா இருக்கு. இந்த டாலை நீங்க வாங்கும்போது அப்படியே உங்களுக்கு இந்த 3 பேட்டரியுமே நம்ம அது கூடவே நம்ம கொடுத்துறோம். ஏன்னா நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல இதே மாதிரி நல்ல குவாலிட்டியான பேட்டரி கிடைக்காது. ஸோ அதனால பாருங்க, இந்த பேட்டரி இந்த செட்டப் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் 350 ருபீஸ். வித்தின் தமிழ்நாடுன்னா எக்ஸ்ட்ரா கொரியர் வரும். அதர் தென் தமிழ்நாடுன்னா கொரியர் காஸ்ட் என்னங்கிறத நம்ம அப்போ சொல்லுவோம். ஸோ நண்பர்களே பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ராடக்ட், ஒரு அழகான ஒரு டால், ஒரு அழகான கிட்ஸுக்கு உண்டான டால். இதனுடைய பிரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 350 ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க ஜிபே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அட்ரஸ் பண்ணீங்கன்னா நீங்க எடுக்கிற இடத்துக்கு ஒரு 5வது நாளையில இந்த மெட்டீரியல் வந்து சேரும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.